மூணு பேர் வாங்கும் ரெண்டு பேருக்கு அங்குறோம் மூட வாங்குறோம் பச்சாவது ஆறாமாய் ஆமா ஓ ஓய் ஓ அனு கும்முனுங்கிற ஓ நான் இப்ப இருக்கிற நீ அந்த நாசி கம்முன்னு ஏ வா தலைநாவை துணை நான் மென்சன் சாகிறேன் குடுக்க இல்லையா ஆடிஷா ஆ குடு மென்சல் ஆசி கொடுத்தே சொன்னு நீ கால் செய்திருக்காடவா மென்சன் வீட்டுக்கு ஆஹா

ஏரி வேலைக்கு போனா ஏதா நைட்டி மாடி மரம் பொம்பளியா அப்ப தான் போட்டா எடுக்கும்போது போட்டா நல்லா பழச்சினு வீமா சூப்பர் நைட்ல அது மட்டுமா ரேஷன் கடைக்கு போனா கூட இதா மாட்டி மோதுங்க டேய் ரேஷன் கடைக்கு போனா இந்த நைட்டி மாடி மரம் பொம்பளியா தான் 20 கிலோ ஆச்சு 40 கிலோ போடுவா ரேஷன் கடைக்கு ஆ ஆ கோயிலுக்கு பண கொடுக்க மாட்டி போறானே பாரு கோயிலுக்கு போனா ஏண்ட நைட் மாட்டி போறானே அப்பதான் 1000 நாலு மாந்து எக்ஸ்ட்ரா சேர்த்து சொல்வாரு அவ நைட் பாரு என்ன நீ அவ்ள காலமா நினைக்கிற இந்த மட்ட மாடின கால்ல 5 மணி வந்து சாணம் தெளிச்சு கோலம் போட்டு பாரு பாரு 5 கிர்ல பட்சர்ல வேலைய பாரணும் போவான் கம்பெனிக்கு அவனா கம்பெனி வேலைக்கு பாவான் நினைக்கிறியா நீ டப்ப கம்பென லீவ் லெட்டர் ஏጅ வெச்சி ஏறு உடினமேல வந்து உட்காரдик வா ஏ நைட் போடுன போற கோலத்தை பார்த்தா ஐயா

சேர்ந்த ரோஜாக்களும் இதையெல்லாம் பார்க்க பார்க்க என் உலை எப்படி இருக்கு தெரியுமா எந்த வல்லம் இல்லை இந்த திருநாட்டில்